Praise the Lord. 2025 எப்படி இருக்கும் அப்படின்னு எல்லாரும் கனவோட இருப்பீங்க. எல்லாரும் எனக்கு 2025 அது தரும் இது தரும் அப்படின்னு பல கோட்டைகளை கட்டிக்கொண்டு நீங்கள் இந்த நாளில் அடி எடுத்து வச்சுருப்பீங்க. 2025 எப்படி இருக்கும் அப்படின்னா அது ஒரு கண்ணாடி மாதிரி இருந்தாங்க. நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்களோ அப்படி தான் இருக்கும். கண்ணாடியில் உங்கள் ஃபேஸ் நீங்கள் சிரிச்சுக்கிட்டே பார்த்தீங்கன்னா சிரிச்சுக்கிட்டே தெரிகிறது போல், அழுதுகிட்டே பார்க்கும்போது அழுதுகிட்டே தெரிகிறது போல், கோவமாக பார்த்தீங்கன்னா கோவமாக தெரியுங்க. அது போல தான் எந்த வருஷமும் எந்த நாளும் நீங்கள் எப்படி அந்த நாளை ஃபேஸ் பண்ணுறீங்களோ அது மாதிரி தான் அந்த நாள் உங்களுக்கு இருக்குங்க. அதனால நீங்கள் சேஞ்ச் ஆகாத வரைக்கும் அந்த மிரரில் எந்த சேஞ்சுமே தெரியாதுங்க. நீங்கள் சேஞ்ச் ஆகுங்க. 2025 உங்களுக்கு எல்லாத்தையுமே கொடுக்கும். நீங்கள் சமாதானமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்குங்க. கர்த்தர் உங்களுக்கு சமாதானத்தை எப்பொழுதுமே கட்டளையிடுவார். ஆமீன்.